தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
والصلاة والسلام على رسول الله. اللهم صل على سيدنا شفينا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا رسول الله يا سيدي. கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இன்றைய இளைஞர்களின் போக்கும் இளைஞர்களை நெறிப்படுத்தும் இனிய நபியின் வாக்கும் என்று தலைப்பு கொடுத்த உடனே அந்த போக்கு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் கூட நான் எடுத்து பார்த்தேன். சென்ட் அவுட், எக்ஸ்பன், டிஸ்ட்ராய், வெளியே அனுப்பு அல்லது அழிக்க அப்படிங்கிற அர்த்தம் தான் வருது. தமிழ்லையும் அகராதிகளில் எடுத்து பார்த்தால் போக செய், இல்லாமல் செய் என்ற வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையே ஒரு வித்தியாசமான வார்த்தை. அப்போ அந்த போக்கு எப்படி இருக்கும்? ஒரு காலத்தில் சினிமாக்கள் வந்து சிந்தனையை சிதைத்தது. ஒரு காலம் வந்தது ஆடைகளினுடைய நிலைமை வந்து இளைஞர்களை சிதைத்தது. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், அவன் மைண்ட் அவன்கிட்டயே இல்லை, அவன் சிந்தனை அவன்கிட்ட இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவன் அவனாக இல்லை, அவன் வேறொருவனாக இருக்கிறான். ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஸ்பெயினில் 800 ஆண்டு கால இஸ்லாமிய ஆட்சி இந்தியாவை போல இருந்தது. எத்தனையோ கண்டுபிடிப்புகள் எல்லாம் அங்கே இஸ்லாமியர்களுடைய ஆட்சி இருக்கும் பொழுது தான் நிறைவு பெற்றது. அந்த ஸ்பெயினுடைய ஆட்சி நடக்கின்ற பொழுது பல உளவாளிகள் போய் ஒரு நாட்டை ஆட்சியை கவுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி ஒரு நபர் உளவு பார்க்கறதுக்கு போகிறார். ஆற்றங்கரையிலே ஒரு இளைஞன் உட்கார்ந்துருக்கிறான். நமக்கு பொதுவாகவே ஆத்தங்கரை, அதில் இளைஞன்னா என்ன சிந்தனை வரும்னு தெரியும். ஆனால் இந்த ஆத்தங்கரையில் இந்த இளைஞன் உட்கார்ந்துருக்க பொழுது அவனிடத்திலே அவன் கேட்குறான், என்னப்பா உட்கார்ந்து சிந்திச்சிட்டு இருக்க? அல்லாஹ் இவ்வளவு திடகாத்திரமான இவன் உடல்நிலையை கொடுத்துருக்கிறான், இந்த இஸ்லாத்தை இன்னும் நான் எப்படி எடுத்துட்டு போகிறது அல்லாஹ்வுடைய பாதையிலன்னு சிந்திச்சிட்டு இருக்கேன்னாங்க. உடனே ரிப்போர்ட் எழுதுறான், நீ எந்த காலம் இல்லை, நீ எந்த காலத்திலும் இந்த ஸ்பெயினை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் ஒரு இளைஞனின் அபார சக்தி எப்படி யோசிக்க வைக்குது. நாங்கள் காலங்கள் கடந்தது, அதே ஆத்தங்கரை, அதே இளைஞன் வேற ஒரு ஒற்றன் பார்க்க வருகிறான். அப்ப அவனும் அதே மாதிரி சோகமா உட்கார்ந்துருக்கிறான். இப்ப அவன்கிட்ட நீ ஏன்பா சோகமா உட்கார்ந்துருக்க? நேற்று இரவு காதலி ஒரு மோதிரம் கொடுத்தால் அது இந்த ஆத்துல தவறி விழுந்துருச்சு, அதை எப்படி எடுக்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா. அப்போ இதுக்கு முன்னாடி சிந்தித்த சிந்தனை அவன் அல்லாவின் பாதையில் என்கின்ற சிந்தனை இருந்ததுனால அவன் எழுதிய வார்த்தை உன்னால எப்பவுமே ஸ்பெயினை பிடிக்க முடியாது. அடுத்து அவன் எழுதிய வார்த்தை இதுதான் சமயம், சீக்கிர வாய்ப்பு தான் பிடிக்க முடியும் என்கிறான். நான் இங்கிருந்து என்னுடைய விவாதத்தை, என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். எப்பொழுது இளைஞர்கள் சிந்தனை மழுகடிக்கப்படுகிறதோ, அவன் சிந்தனை வேறிடத்திலே போகிறதோ, மைண்ட் அரெஸ்ட், அவனுடைய மூளை சலவை செய்து அடுத்தவர்களிடத்திலே போகிறதோ, அப்பொழுதுதான் அவன் போக்கு மோசமான போக்காக மாறுகிறது. அதனால அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகள் நிறைய இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இளைஞர்கள் பேசுற பேச்சு பாருங்க, டபுள் மீனிங்ல பேசுறது, அதை காது கொடுத்து கேட்க முடியல, சாதாரணமாக பேசுகிறான். ஒரு ஆசிரியர் முடியை வெட்டிட்டு வான்றாரு, அந்த ஆசிரியரை பார்த்து விவாதம் முத்தி போய் உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன்றாரு. அவன் சொல்றான், ஏறுனா ரயிலு கிடைக்குது பெயிலு, நான் வெளில வந்துடுவேன்றான். ஒரு ஆசிரியரிடத்தில் கூட, ஏன் ஒரு தகப்பனாரிடத்தில் கூட மட்டு மரியாதை இல்லாமல் பேசும் போக்கு இன்னைக்கு அதிகரித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் கலிமத்து தய்யிபத்துன் சதக்கா, ஒரு நல்ல வார்த்தை பேசுவது சதக்கா என்றார்கள். ஆனால் இன்னைக்கு பேச்சே மாறி போச்சு, ரசிக்கிறாங்க பெற்றோர்களும் சரி சமூகமும் சரி. அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தா, அந்த மாதிரி ஒரு பேச்சு பேசிட்டா அவனை அதட்டுவதற்கோ அவனை மாற்றுவதற்கோ சிந்தனை வருவதில்லை. இது எப்படி பேசலாம் பாருங்க. அதுலேயும் குறிப்பாக சில இடங்கள்ல இந்த மீம்ஸுங்கிற வார்த்தையிலே போட்டு சில பெண்களையும் சில முக்கிய தலைவர்களையும் முக்கியவர்களையும் பார்த்து அவங்களுக்கு மீம்ஸுங்கிற பேர்ல மன உளைச்சலை தரும் பேச்சுகள் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கா இல்லையா? அப்போ நல்ல பேச்சுகள் இன்றைக்கு இல்லாமல் போயிட்டது. ஒரு காலத்துல ஏதோ ஓய்வு நேரத்துல சினிமா பார்த்தாங்க, நிறைய வேலை செஞ்சாங்க. இப்ப வேலையே சினிமா பார்க்கறதா இருக்கு, என்னைக்காவது வேலைக்கு போறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் பார்க்கறது பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸு, நெட்ஃப்ளிக்ஸு போன்ற இடங்கள்ல. அது இல்லாமல் இப்போ அவனே எடுக்கிறான் படத்தை, காலையில் எந்திரிக்கிறது வந்து நைட்டு வரைக்கும் எடுத்து அந்த படத்தை வெளியிடுறது. என்ன சொல்றான் தெரியுங்களா? என்னமோ இமாலய சாதனை பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, மொதல் நாள் அந்த படத்தை இவன் பார்த்துட்டா என்னமோ இமயமலையில கொடியை நாட்டினவன் போல. அது மட்டும் இல்லை, இந்த வெளியில வந்து ரிவ்யூ சொல்றது நிறைய பேர் சேனல்காரன்னா அந்த படத்துல இந்த கேரக்டர் இப்படி இருந்துச்சு, இப்படி எல்லாம் இருந்துச்சு என்று ரிவ்யூ பைத்தியங்களாக மாறி போயிருக்கு. இந்த சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு விபரீதங்கள் என்ன? நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன், தகப்பனாரை பார்த்து அப்பா டே அப்பா டே என்று வார்த்தை அறிமுகப்படுத்தியது இந்த சினிமா.
தகப்பனாருக்கு மரியாதை இல்லாமல் போச்சு. ஆல்ரெடி அப்பெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, அவங்கள வெப்பன்ஸ் வச்சு தான் சரி பண்ணும் என்கின்ற சினிமா வார்த்தைகளை சொல்லி உறவுகள் மரியாதை கெடுக்கக்கூடிய சினிமா பைத்தியங்களாக மாறினாங்க. இதில் ரொம்ப மிகவும் முத்தி போனது என்னன்னா, இந்த காதலை அந்த பெண்களை தவறாக சித்தரிப்பதால் தான் பார்க்கின்ற பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய காதலை சொல்லணும், நிர்பந்தப்படுத்தி ஏற்கவில்லை என்றால் ஆசிட்டை தூக்கி மூஞ்சில வீசுற கலாச்சாரம் எங்கே வந்துச்சு? யார் கற்றுக் கொடுத்தார்? அதனால அந்த சினிமா பைத்தியங்களாக அதை பார்த்து குற்றச்செயல். நீங்க நியூஸ்ல பார்க்கலாம், சினிமா பாணியில் திருட்டு, நியூஸ்காரனே போடுவான், சினிமா பாணியில் திருட்டு, சினிமா பாணியில் கொலை, சினிமா பாணியில் தற்கொலை, சினிமா பாணியில் கற்பழிப்பு என்று அவனே போடுறான். என்ன காரணம்? இந்த சினிமாவை பார்ப்பதற்கான ஒரு செய்தியை பதிவு செய்யணும் பாருங்க. ஒரு 10ஆம் வகுப்பு டெல்லியில படிக்கிற மாணவன், அவனுடைய அந்த மனதை எப்படி கெடுக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன செய்யறாங்க, பார்த்துட்டு போகட்டும், இன்னைக்கு காலத்தில் அவனை சினிமா இல்லைன்னா என்ன வருது, இப்படியெல்லாம் நிறைய பேரை ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அந்த சினிமா பார்த்ததுனால டெல்லியில இருந்த அந்த மாணவன், அவனுக்கு மேக்ஸ் டீச்சருக்கு அவனுக்கு ஆகாது. பொதுவாகவே மேக்ஸ் டீச்சர்னா யாருக்குமே ஆகாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பொழுது டெய்லி ஹோம்ஒர்க் கேட்டு கேட்டு நச்சு பண்றார். ஒரு படத்தை பார்க்கிறான், அந்த படத்துல ஒரு சமூகம் கஷ்டப்படுது, அந்த கஷ்டத்துக்கு எதிராக ஒரு ஹீரோ உருவாகுறான். அந்த ஹீரோ அந்த இருக்கிற எல்லா சமூகத்தையும் காப்பாற்றுறான். இவன் இதை மனசுல வச்சுக்கிட்டு டெய்லி அந்த மேக்ஸ் டீச்சர் வந்தா கிளாஸ்ல எழுதாதவங்கெல்லாம் அடிக்கிறாரு, எழுதாதவங்களாம் திட்டுறாரு. இவன் இப்போ என்ன பண்ணான், அந்த வில்லனை கொண்டு வந்து அந்த மேக்ஸ் டீச்சர்ல கொண்டு வந்து வச்சுட்டான். அந்த சமூக மக்களாக தன் கிளாஸ்மேட்டை வச்சுட்டு, கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, துப்பாக்கி எடுத்து செல்லக்கூடிய ஒரு மாணவன், டெல்லியில் இருக்க நடந்த சம்பவம், துப்பாக்கியை தன் பையில் எடுத்துக்கொண்டு போனான். சிந்தனை மழுகிவிட்டது, சிந்தனை மாறிவிட்டது. மீண்டும் மேக்ஸ் டீச்சர் பீரியடு வந்துச்சு. அவன் மேக்ஸ் டீச்சரை வில்லனாக பார்த்தான், துப்பாக்கி எடுத்தான், படபடன்னு சுட்டுட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணி சைக்காலஜி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது அவன் சொல்றான், என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல, நான் எப்படி பாதிக்கப்பட்டேனே தெரியல, இந்த செயலை எப்படி செய்தேனே தெரியல. இன்னைக்கு சின்ன சின்ன வயதுகளில் அவன் சினிமா தானே போறான், ஃப்ரெண்டோட தானே போறான், சினிமா தானே பார்க்கிறான் என்ற ஆபாச காட்சியில் ஆரம்பித்து வன்முறைகள் அதிகரிப்பதற்கு காரணம் இன்றைய போக்கிலே சினிமா ஒரு மிகப்பெரிய விஷயத்தை காமிக்குது. அதனால இந்த விஷயத்திலும் ஏதாவது பரவாயில்ல, எடுத்ததுக்கெல்லாம் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறான். நம்ம ஜியாவுதீன் ஹஜரத் மாதிரி Sunnath Jamath Media சேனல் ஆரம்பித்து பப்ளிஷ் பண்ணால் கூட பரவாயில்ல, பல நல்ல விஷயங்கள் போனால் பரவாயில்ல. என்னென்ன யூடியூப் சேனல் அமைக்கிறேன், ரிவ்யூங்கிற பேரில் ஒவ்வொரு கடைக்காக சாப்பிட போகிறான். நான் ஒரு சேனலை பார்த்தேன், அவன் ரிவ்யூ பண்ணுறான், ஒரு புரோட்டாவுக்கு ஒரு சால்னா நல்லா இருக்கு, எத்தனை கிலோமீட்டரில் போகிறான்றீங்க, 300 கிலோமீட்டர் தாண்டி போய் சால்னாவுக்கு ரிவ்யூ போடுறான். சிந்தனையை பார்த்தீங்களா, ஒரு சால்னாவுக்கு 300 கிலோமீட்டர் போகின்ற போக்கு இன்னைக்கு இருக்கு. அதுக்கு அவன் காலிலேருந்து, நான் காலில் எந்திரிச்சிட்டேன்.
சமோசாவுக்கே 300 கிலோமீட்டர் போயிருக்கான். ஆமாம்.
அப்போ போக்கு எப்படி இருக்கு பார்க்குறீங்களா?
அது மட்டும் இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னே அவன் போடுறான், காலையில் இப்போ நான் எந்திரிச்சிட்டேன், இப்போ நான் குளிக்க போகிறேன், குளிச்சிட்டேன், இந்த ட்ரெஸ்ஸு போட போகிறேன், என் வீட்டில் நாய் இருக்குது, அதுக்கு நான் இப்போ பிஸ்கெட் போட்டேன், இவன் இன்னும் போவே இல்லை சால்னா கடைக்கு. அப்புறம் எஞ்சி சொல்கிறான், என் பைக்குக்கு நேற்று நைட்டே பெட்ரோல் போட்டேன். இதை பார்க்குற நம்ம எப்படி, இல்லை அவன் சிந்தனை எப்படி? இப்போ போக்கு இன்னைக்கு எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு பின்னாடியே அலைஞ்சு, அதுலையாவது பரவாயில்ல, சில பேர் ஃபுட்டு ரிவ்யூ போடுறேன்னு சொல்லி ஹலால் ஹராம் பார்க்காமல் எந்த கடைக்கு சிக்கன் சாப்பிட்றதுன்னு, எந்த கடையில் மட்டன் சாப்பிட்றதுன்னு கேட்டால் அங்கே ஹலால் சிம்பிள் போட்டிருக்குன்றான். ஒரு ஹலால் ஹராம் இல்லாமல் அந்த ஹலாம் ஹலாலை பின்பற்ற முடியாமல், இன்னும் சொல்ல போனால் அது ஹராம்னு தெரியும், பாம்பை திங்கிறான், முதலையை திங்கிறான், வெளிநாட்டு சாப்பாடு ரிவ்யூ போடுறதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறான், அவன்கிட்ட போய் சொன்னாலும் அவன் மூளை மழுகி போயிருக்கு. அப்ப இந்த சிந்தனையும் இந்த போக்கும் அவனிடத்துல மெயின் அரெஸ்டில் மாட்டிட்டு இருக்கு. அதாவது பரவாயில்ல, இந்த நோன்பு காலம்லாம் நம்ம ஊர்ல சொல்றேன், நோன்பு காலத்துல டவுன்ல இருக்கிறவன் ஓமலூருக்கு போறான் சஹர் சாப்பிட்றதுக்கு, டவுன்ல இருக்கிறவன் ஓமலூருக்கு போய் சஹர் சாப்பிட்றதுக்கு போறான். அங்க
ஜப்பார் பிரியாணி சாப்பிட துபாய் போறாள்லாம் இருக்கு.
இப்போ ரொம்ப போக்கு மோசமா இருக்குன்னு மட்டும் தெரியுது. அதே மாதிரி நிறைய இந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட வேண்டியது. உடம்ப நல்லா ஏற்றுக்கிட்டோன்னா ஒபுசிட்டி ப்ராப்ளம், எனக்கு வயிறு ஊதி போச்சு, எனக்கு உடம்பு ஊதி, அடுத்த நாள் ஜிம்முக்கு போகிறான். அடுத்த நாள் என்ன தெரியுமா, மொதல் நாள் வரைக்கும் ஹலால் ஹலாம் பார்க்காம ஃபாஸ்ட் ஃபுட்டு தின்னவன் அடுத்த நாள் என்ன தெரியுமா செய்கிறான், 2 முட்டை 2 எண்ணெய் இல்லாத சப்பாத்தி, எதுக்குடா உடம்ப குறைக்க போறேன். இவன் சிந்தனை ஒன்றுல உருப்படியா இல்லை. மொதல் நாள் வரைக்கும் ஃபுட் ரிவ்யூ போடுறவன் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றவன் பள்ளியை சாப்பிட்றான், பாம்பை சாப்பிட்றான், எல்லாம் சாப்பிட்டுட்டு உடம்பு ஊதி போனவனே அடுத்து என்ன செய்யறான், சிந்தனையை சொல்றான். அவன் போக்கை சொல்கிறேன், எதனால உடம்பு ஏறிச்சுன்னே தெரியல. உடம்பு ஏறின பின்னால இப்போ நான் ஜிம்முக்கு போறேன், அது எடுத்து ஒரு வீடியோ போடுறான், நான் நேற்று வரைக்கும் இத்தனை கிலோ இருந்தேன், இன்னைக்கு ஜிம்முக்கு போயிட்டேன், என் காலையில் என்னுடைய ஜிம்முடைய மாஸ்டர் வந்தார், இதை சாப்பிட சொன்னார், இதையெல்லாம் சாப்பிட சொன்னார். அதைத்தானே ஏற்கனவே பெற்றவங்க சொன்னாங்க. இப்போ போக்கு என்னன்னா, நேற்று வரைக்கும் ஒரு போக்கு, நிமிடத்துக்கு ஒரு போக்கு என்று போகுது. இப்போ வயிறு ஊதுன உடனே ஃபிட்னஸுக்காக இப்போ 2 சப்பாத்தி 2 முட்டை, அதுவும் மஞ்சக்கரு சாப்பிடக்கூடாத மாஸ்டர் சொல்லிட்டார், வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடணும். அப்போ இது மாதிரி தான் இன்னைக்கு சிந்தனை நேரத்துக்கு நேரம் அவனுக்கு மாறிக்கிட்டே இருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்தார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யாரையும் நீங்க ஏமாத்தாதீங்க, ஏமாறவும் செய்யாதீர்கள். இந்த பிராங்க் ஷோ என்று எடுக்கிறார்கள். இந்த இளைஞர்களுடைய மூளை செலவையில முகம் மோசமான ஒரு செலவு. எங்கேயாவது கேமரா உழைச்சி வச்சுட்டு அந்த பிராங்க் ஷோல திடீர்னு அவன் பிச்சைக்கார மாதிரி வர்றது, திடீர்னு பைத்தியக்கார மாதிரி வர்றது. சில நாடுகளில் இந்த பிராங்க் ஷோவே தடை செஞ்சுட்டாங்க. சில நாடுகளில் இந்த பிராங்க் ஷோ மூலமாக நிறைய உயிர்கள் காவு வாங்கப்பட்டதால் இந்த பிராங்க் ஷோ, அந்த பிராங்க் ஷோல என்ன கிடைக்குது, அவனை ஏமாத்திட்டா, அவனை ஒரு மாதிரி ஆக்கிட்டா, ஒரு கலப்புல சண்டை எல்லாம் வந்துடும். சண்டை வந்து கை கலப்பு வந்தோடனே, சார் அங்கே கேமரா வச்சிருக்குமா, ஒருத்தன் பலார்னு விட்டோன்னே சொல்லுவான், என் வாழ்க்கை உனக்கு விளையாட்டா போச்சா, என் வாழ்க்கை விளையாட்டா போச்சா? ஒரு சீரியஸா ஆம்புலன்ஸுக்கு போறவன், ஒரு சீரியஸா வேலைக்கு போறவன், காலையில இன்டர்வியூக்கு போறவனை இவன் பிராங்க் ஷோ எடுத்து அவன் நேரத்தை வீணாக்கி அவனை மோசடி செய்து ஏமாத்து அவன் நேரமும் போச்சு, இவன் நேரமும் போச்சு. மன் ஹஷனா ஃபலைஸ மின்னா, நம்மளை ஏமாத்தினவங்க நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது இன்னைக்கு மூளை இதாவது பரவாயில்ல, பிராங்க் கால் ஃபோன் பண்ணி நான் இந்த ஏரியா எம்எல்ஏ பேசுகிறேன், எம்பி பேசுகிறேன், இந்த நிறைய பேர் அந்த மாதிரி பேசி எவனாவது அந்த தெருவுலேயே ரொம்ப அப்பாவியாக இருப்பான், எவன் பேசுனாலும் நம்பிடுவான். அந்த மாதிரி ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டு அவனை கலாய்க்கிறது, 4 பேர் அவன் கூட நின்றுக்கிறது, நின்றுக்கிட்டு அவன் பேசுகிற பேச்சில் அவனை கோபப்படுத்தி அவன் திட்டுறது, இவன் திட்டுறது, இதை பார்த்து சந்தோஷப்படுவது. இன்னைக்கு போக்கு எப்படி இருக்கிறது? நேரங்கள் எப்படி செலவிடப்பட வேண்டும்? இன்றைக்கு ஒரு திரைப்படம் வந்தால் நாம் வருத்தப்படுகிறோம், முஸ்லீம்கள் அவலமாக காட்டப்படுகிறார்கள், ஒரு முஹல்லாவிலே எத்தனையோ விதவை பெண்கள், ஒரு முஹல்லாவிலே எத்தனையோ குமர்கள் என்றெல்லாம் நாம் கதறுகிற இந்த நேரத்தில் இவர்களுடைய சிந்தனை மல்கடிக்கப்படுவதும் மூழ்கடிக்கப்படுவதும் மாற்றப்படுவதும் போக்கு மாறி இருக்கிறதும் நமக்கு வருத்தத்தை தருது. ரொம்ப முக்கியமான விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாது, வேலை வாய்ப்பு, வேலை செய்யுங்க, வேலை மூலமாக உடல் உழைப்பு செய்யுங்க, உடல் உழைப்பு மூலமாக உங்கள் வியர்வை சிந்தினால் அந்த வியர்வைக்குண்டான கூலியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலரும் முன் தரும் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்கா? குறுக்கு வழியில எப்படி சம்பாதிக்கலாம்? இந்த சினிமாலாம் ஒரு பாட்டிலேயே அவன் கோடீஸ்வரன் அவன் மாதிரி எப்படி சம்பாதிக்கலாம்? உழைத்து முன்னேற வேண்டும் என்கின்ற சிந்தனை போனதால் ஹேக்கர்ஸ் எப்படி ஆயிட்டாங்க? அடுத்தவன் அக்கௌண்ட்ல இருந்து எப்படி எடுக்கலாம் பணத்தை, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உடனே எப்படி பணம் கிடைக்கும் என்றெல்லாம் தன்னுடைய விஷயங்களில், நான் இன்னும் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் ஆன்லைன் ரம்மி, ஆன்லைனிலே சூதாட்டம் எப்படி செய்வது, அல்லது கம்மி முதலீட்டை போட்டு அதிகமாக எப்படி பணத்தை இருக்கிறது, இதெல்லாம் அவனுடைய விஷயங்கள் வந்ததால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் சைபர் குற்றங்கள் கிட்டத்தட்ட அக்கௌண்ட் ஹேக் செய்கிறது, ஒரு பெண்மணியினுடைய ஃபோனை ஹேக் செய்து அவர்களுடைய அந்தரங்க வீடியோக்களை எடுத்துக்கொண்டு இத்தனை லட்சம் பணம் கொடுத்தாதான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுவேன், இத்தனை கோடி கொடுத்தால்தான் டெலீட் பண்ணுவேன் என்று சொல்லி சிந்தனைகள் மாறி போவதற்கான காரணம் போக்கு என்னன்னா உழைக்கிற தன்மையே போயிடுச்சு, உழைக்கணுங்கிற எண்ணமே போயிடுச்சு. ஒரு கூலி வேலை செய்தாவது நம்முடைய தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் போய் எவ்வளவு குறுக்கு வழியில போனா எப்படி சம்பாதிக்கலாம், ஒரே நாளில் எப்படி சம்பாதிக்கலாம். ஏன்னா எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல மாறி போயிட்டதுனால வெளியில போய் வேலை செய்யறதுக்கே கஷ்டமா இருக்கு. அந்நியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், இது எப்படி ஆகிப்போச்சுன்னா கிட்டத்தட்ட இதனால தான் வெளிநாட்டுக்கு போறான். தேர்ந்தெடுக்கிற நாடு எப்படிப்பட்ட நாடு, அந்த கலாச்சாரம் எப்படி, அதெல்லாம் பார்க்கறதுல போனால் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம். அந்த லட்சக்கணக்கில் பணம் கிடைத்தால் தீனை இழந்து, நாட்டை இழந்து, குடும்பத்தை இழந்து, எப்படி அவனுக்கு மனசுல தோணுச்சு, கொஞ்சம் பணம் வீட்டுக்கு அனுப்பிட்டா போதும், இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று குடும்பத்தை மறந்து, இன்னும் சொல்ல போனா நாட்டினுடைய தாய் மொழியை மறந்து வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. லீவு கிடைச்சாலும் வரதில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு அங்கே லக்ஸரி லைஃப், ஸ்டாண்டர்ட் லைஃப், தன்னுடைய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமாக போகுது, தன்னுடைய வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்கணுங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கெல்லாம் கல்வியில் அன்றைக்கெல்லாம் ஃபெயில் ஆகிட்டா சொல்கிறதுக்கே அசிங்கப்படுவாங்க. நான் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன், 2 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன். இப்போல்லாம் எப்படி சொல்கிறான், எனக்கு 15 அரியர் இருக்குது, என்னடா இவ்வளோ கம்மியாக சொல்கிறேன், எனக்கு 18 அரியர் இருக்குன்றான். அரியர் வைக்கிறதே என்னமோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிக்கிற மாதிரி நினைக்கக்கூடிய காலமாக போச்சு. கோல்டு மெடல் வாங்குறான், எல்லாமே செய்கிறான், ஆனால் அவனுடைய கல்வி எப்படி இருக்கிறது? குற்ற செயல்களில் ஃபர்ஸ்ட் நம்பர் அவன் பேர் தான் இருக்குது. அப்போ கல்வியும் பயனில்லாத போக்கிலே அவனுடைய கல்வி போயிட்டுருக்கு. குறிப்பாக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். காதல் மோகம் இது அந்த காலத்திலேருந்தே நடக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு செய்தியை நான் பெண்களுக்கும் சொல்கிறேன், பெண்கள் நல்ல ஞாபகம் வைக்கணும். சில பெண்கள் நல்லபடியாக ஈமானோடு இருப்பாங்க, அவர்களுக்கு தவறான வழியில் ஷைத்தானுடைய தொடர்பு கிடைக்கும். அந்த நேரத்திலே அவர்களுடைய உள்ளத்தை உறுதி செய்யும் மூமின்களாக நாம் மாற்றுவது ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கோம். 18-19 வயது வரை மக்தபிலே முதல் பரிசு, தொடர்ந்து நோன்பு, தீனுடைய விஷயம், ஒரு சில ஷைத்தானுடைய சூழ்ச்சி, காதல் என்ற மோகம் வருகிறது, பெற்றோர்களை விட்டுட்டு போயிடுறாங்க.
இன்னைக்கு காதலுக்கு வேற பேர் வச்சிருக்கிறான், திருமணம் தாண்டிய உறவு. நவுது பில்லா.
அதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் கண்கூடாக பார்த்தேன். ஒரு இடத்துல அவர் தகப்பனார் சொல்றார், நான் வேணாம், உங்க தாய் வேணாம், உன் சகோதரன் வேணாம், அல்லாஹ் ரசூலு வேணாமா. அவர் தாழ்ந்து கடைசியாக கேட்கின்ற வார்த்தை, அல்லாஹ் ரசூல் வேணாமா, வேணாம். நீத்துக்குரியவர்களே, கடைசியில் அந்த மரணம் முர்த்ததான மரணமாக மாறி போனது. கொஞ்ச காலம் தான் கூட வாங்கினாங்க, கசக்கி தூக்கி எறிந்தான், வாழ்க்கை நாசமானது, மௌத் முர்த்ததான நிலையில் ஏற்பட்டது என்றால் இன்னைக்கு போக்கு எப்படி இருக்குது? அதே நேரத்தில் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் இந்த வாகனம். வண்டி வேணும்னா எல்லாருக்கும், யாருக்கு வேணான்னாங்க. தன்னுடைய விஷயங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபரை பற்றி நிறைய அதிகம் சொல்லியிருக்கிறாங்க, வாகனத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்முடைய வாகனம், ஆனால் இப்போ எப்படி இருக்குது வாகனம்னா, bike wheeling, bike race, bike chasing. சும்மா இருக்காமல் சென்னை போன்ற பகுதியிலலாம் அந்த பேரிகேடு போட்டு வச்சு அதையும் இழுத்துட்டு போகிறான். பைக்கில் இவன் மட்டும் போகிறானா, சேர்ந்து பேரிகார்டு இழுத்துட்டு போகிறான். பின்னாடி உட்காரவன் இப்படி கலிமா ஷஹாதாத் ஓதிட்டு தான் பின்னாடி உட்கார வேண்டியதாக இருக்குது. அதுவும் பரவாயில்ல, பின்னாடி ஓட்டிட்டு போகிறோம் பாருங்க, அதுவும் ரொம்ப பயமாக இருக்குது.
ஒரு தகப்பனார் சமீபத்தில் நம்முடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் சொல்கிறார், எங்கள் பகுதியிலெல்லாம் 18-19 வயதினுடைய துர்மரணங்கள் ஏற்படுகிறது. பைக் எடுத்துட்டு வீலிங் ரேசிங் போறான், வஃபாத் ஆகி விடுகிறான். அவன் ஜனாசா போஸ்ட்மார்டம் செய்துதான் மஸ்ஜிதுக்கு வருது. எப்படிப்பட்ட மரணங்கள் இன்னைக்கு நிகழுது. ஒரு வாகனத்தினுடைய தேவை என்ன இருக்கிறது? நான் ஒரு செய்தியை சொல்லுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஜாரில் மார்க்கெட்டில் யாராவது அம்பு எடுத்துட்டு போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க ஹதீஸில், அந்த அம்பு யாருக்காவது தொந்தரவு கொடுக்கும், அந்த அம்பு யார் மேலேயாவது பட்டு கீறிடும் அப்படிங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் தெருவில் போனீங்கன்னா அம்பு எடுத்துட்டு போனீங்கன்னா சஹாபாக்களுக்கு சொல்கிறாங்க, ஃபல் யும்சிக் அலா நிசாலிஹி, அதனுடைய ஓரத்தை ஏதாவது துணி வச்சு கடத்தி மறைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா அவ் கால ஃபல் யுக்பில் பி கஃபை, தங்களுடைய கையை வச்சு அதை மறைச்சிக்கங்க. சாதாரண அம்புனுடைய கீறல் கூட அடுத்தவர்களுக்கு தொந்தரவாகி கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லும் பொழுது, பைக்கில் வைக்கிற ஹாரன் சவுண்டை பாருங்க, பக்கத்தில் எவனா ஹார்ட் பேஷண்ட்டாக அப்படியே போயிடுவான், பக்கத்தில் அவனை தூக்கி ஆம்புலன்ஸ் ஏற்ற வேண்டியது, அவன் பண்ணுற பைக் சேட்டை, இதெல்லாம் இன்றைக்கு கண்டுகொள்வதே கிடையாது. இதெல்லாம் சின்னதாக நினைக்கிறோம். நான் மீண்டும் சொல்கிறேன், 18-19 வயதில் துர்மரணங்கள், போஸ்ட்மார்டங்கள், மரணங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இதுலையும் நாம் இவருடைய போக்கை பார்க்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன சின்ன விஷயங்களை தாங்கிக்கிற மனப்பான்மையே கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்கு கல்யாணமான புதுசில் பிரச்சனை, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த முதலில் ஏதோ ஏமாந்துட்டாரு, கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை, ஒரே தீர்வு தான் சூசைட் அட்டம்ப்ட், தற்கொலை. இளம் வயதில் அதிகமாகும் தற்கொலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபாயிர், பெரும் பாவம் என்று சொன்ன அந்த பெரும் பாவங்களில் தன்னைத்தானே மாட்டிக்கொள்வது அல்லாஹ் கொடுத்த கலாகதருக்கு முன்னால் ஒரு பிரச்சனை வரதில்லை. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதில்லை. 19-20 வயசு ஆகுது, உடனே கேட்குறான், எனக்கு இது செஞ்சு தருவீங்களா இல்லையா, இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு கட்டித்தர, இல்லை, ஓகே விடுங்க, என் வழியை எனக்கு கொடுங்க. போக்கு சமாளிக்கிற போக்கு இல்லை, சமாளிச்சுட்டு விட்டுட்டு போகிற எண்ணம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஃப்ரக் மூமினு மூமினத்தன், ஒரு மூமினானவன் இன்னொரு மூமினாக இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு கேரக்டர் தப்பா இருக்குன்னா இன்னொரு நல்ல கேரக்டர் வச்சு நீங்க வாழ்ந்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதுவும் இன்றைக்கு மிகவும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமா இந்த கட்சி அமைப்பு, எவன் நாளைக்கு கட்சி அமைச்சாலும் உடனே போயிடுறான். அவன் எப்படிப்பட்டவன் என்னப்பட்டவன், ஒரு பக்கம் கட்சி இன்னொரு பக்கம் இயக்கம், அல்லாஹ் காப்பாற்றணும். எவன் கட்சி கொடி இதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க, எதில் இருக்கணும், எந்த பாதையில் பயணிக்கணும். ஒருத்தன் திடீர்னு ஆரம்பிச்சு அவனோட போயிடுது, அவன் உணர்ச்சியை தூண்டுகிறான், மடையனாக்குறான். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு தலைவனை ஒரு கொடி கம்பத்தை அளக்க சொன்னான், நின்று அளக்க சொல்கிறான், அளக்கிறான் தொண்டன். மறுபடியும் படுத்து அளக்க சொல்கிறான், அதுவும் அளக்கிறான். இப்போ பக்கத்தில் இருந்தவன் கேட்டான், ரெண்டுமே ஒன்று தானே, இது தெரிகிற வரைக்கும் தான் நான் தலைவனாக இருக்கிற வரைக்கும். அது அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் தொண்டனாக இருக்கவே மாட்டான். இன்னைக்குள்ள எல்லா இளைஞர்களும் நன்றாக கேட்டுக்குங்க, ஒரு அமைப்பு கீழ் நீங்கள் இயக்கத்துக்கு கீழ் போகும்போது இதுதான் நடக்குது.
இப்படிதான் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். இது ஷிர்கு, இது பிதஅத், அகீதா ரீதியில மாத்தி குடும்பத்தில் வன்முறை. அவன் சொல்றது பாருங்க, சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறோம், நாங்க தான் சொர்க்கத்துக்கு, என்னமோ அல்லாஹ் ஏஜென்ட் கொடுத்த மாதிரி நாங்கள் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறோம் என்று சொல்லி குடும்பத்தில் கொள்கை பிரச்சனை ஏற்படுத்தி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், தன்னுடைய தந்தையினுடைய ஜனாசா மௌத்தாகி விட்டாலும் அவர் முஷ்ரிக், அவர் பிதஅத்வாதி, அவருடைய ஜனாசால நீ கலந்துக்காத என்று அவன் மூளை செலவு செய்து அவன் மடையனாக்கப்படுறான். எத்தனையோ பேர் தன்னுடைய சொந்த தந்தையினுடைய ஜனாசாவுக்கு போல, தாயினுடைய ஜனாசாவுக்கு போல. காரணம், இவன் செய்த மூளை செலவை. குர்ஆன் நமக்கு சொல்லுது, என் தொத்தை அக்ஸர மன் ஃபில் அர்த், இந்த உலகத்திலே நீங்கள் அதிகமானவர்களுக்கெல்லாம் நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆமாம் போட்டுட்டு அவன் பின்னாடி போனீங்கன்னா யுதில்லூகான் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்தே உன்னை அவன் மாத்திருவான் என்று குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. அப்ப யாரோட நான் இருக்கணும்? அதே நேரத்திலே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்லி நான் முடிக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தெருக்களில் உட்காந்து கேங்ஸ்டாரை உருவாக்கணும் பாருங்க. தெருவில் ஒரு 10 பேர் உட்காந்துக்கிட்டா அந்த தெரு தான் அவனுக்கு சொந்தம்.
அடைச்ச கடையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் குத்தகை.
அதில் பார்த்தீங்கன்னா தெருவில் உட்காந்துக்கிட்டு தெருவே அவந்த மாதிரி நடக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் அல் ஜுலூஸ், நீங்கள் தெருக்களில் உட்காருவது எச்சரிக்கை செய்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, இன்னமாகிய மஜ்லிசுனா நான் தஹத்தஸு ஃபீஹா, இன்னைக்கு பசங்க சொல்கிற மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோம், உட்காந்து பேசிக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறோம் இருக்கிறத. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅது தரீக ஹக்கஹா, அதனுடைய உரிமை இருக்குது ஒன்று, அதுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, அதை செஞ்சுட்டு உட்காருங்கன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன கடமை யாரோ சொல்லலா? நான் இளைஞர்களுக்கு சொல்கிறேன், தெருக்களை பயன்படுத்துபவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், கல்லுல் பசர், உங்கள் பார்வையை தாழ்த்துங்க. இவன்லாம் சில நேரத்தை தெருவில் உட்காந்துட்டா தண்ணி, நல்ல தண்ணி வந்துட்டா அந்த பெண்கள்னால எடுக்க முடியல, ஏன்னா கேங்கா உட்காந்துருக்காங்க. ஒரு மல்லிகை கடைக்கு போக முடியல, ஸ்கூலில் கொண்டு போய் பிள்ளைங்களை அனுப்ப முடியல, பெரியவங்க போனால் கிண்டல் பண்ணி சிரிக்கிறது, அவங்களுடைய உருவத்தை கேலி செய்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையை கேலி செய்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமாயிடுச்சு. யாராவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணா ஒடுங்க பசங்க தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்லுல் பசர், உன் பார்வையை தாழ்த்து, கஃபுல் அதா, அங்கே இருக்கக்கூடிய நோவினை தரக்கூடிய பொருளை நீக்க வேண்டும். ரெண்டாவது சல்லாசம் கடைசியாக சொன்னாங்க, ரத்து சலாம், சலாமுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு. இதெல்லாம் பண்ணா நீ உட்காரு, இல்லைன்னா வேணான்னு நாங்கள் சல்லாசம். ஆனால் அப்படி செய்ய முடியுதா? உட்கார்ந்துக்கிட்டு போடுற சத்தங்கள், போடுற விஷயங்கள். சமீபத்தில் சேலத்தில் நடந்தது தான். ஒரு ரமலான் நேரம் போய் உட்கார்ந்தாங்க தெருவில், பேசிட்டே இருந்தாங்க. சும்மா இருக்காம கல்லை தூக்கி முன்னாடி இந்த லைட்டில் அடிச்சுனான். அவன் வெளியில் இருக்கிறவன் வந்து பேச, இவன் பேச, பேச்சுவார்த்தை வளர ஒருத்தருக்கு ஒருத்தர் கைகலப்பாக ரமலான் மாதத்தில் அந்த மொஹல்லாவில் போலீஸ் நுழைந்தது. இப்போ சல்லாசன் சொன்னது கரெக்டாக போச்சா? கல்லுல் பசர் கஃபுல் அதா.
நோவினை தருவதை நீக்குங்கள், உங்கள் பார்வையை தாழ்த்துங்கன்னு சொன்னது. இதாவது பரவாயில்ல, பிரிட்ஜுக்கு மேலே நின்று பர்த்டே கொண்டாடுறான், பிரிட்ஜுக்கு மேலே நின்று பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறான். சில இடத்துல பர்த்டே கொண்டாடும் போது அவனுக்கு போட்டு அடிக்கிற அடியில் அவனுக்கு டெட்டே ஆயிடுச்சு, அதுவே அவனுக்கு மரணமாக போயிடுச்சு. போட்டு மூஞ்சியில் அவனுக்கு கேக்கை போட்டு பூசுறது. அப்போது பிரிட்ஜுகளில் நின்று இன்னைக்கு அவர்களுடைய பார்ட்டி இதெல்லாம் செய்கிறது. அதனால் கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, இவர்களுடைய போக்கு இந்த விஷயத்தை ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ இதே போல பெற்றோர்களிடத்திலே அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை, ஓட்ட சைக்கிள் எடுத்துக்கிட்டு கன்னியாகுமரியிலேருந்து லடாக் வரைக்கும் போக தெரியுது. சில பேர் போகிறது பார்த்தீங்கன்னா லடாக்கு வெறும் ஒரு சைக்கிள் ஒரு பேகு, நான் இதுலேயே போயிடுவேன், 300 நாள், 365 நாள், 400 நாள்னு கணக்கு போகிறான். ஒரு 10 நிமிஷம் ரேஷன் கடையில் அரிசி பருப்பு வாங்குறதுக்கு அவனுக்கு கேவலமாக தெரியுது. ஓட்ட சைக்கிள் எடுத்துட்டு லடாக்கு போகிறவனுக்கு ரேஷன் கடையில் நிற்பதற்கு இழிவாக தெரிவது காரணம் பிரெயின் வாஷ், மைண்ட் அரெஸ்ட் ஆகிருக்கிறான். இந்த செயல் நல்லா தெரியுது, அந்த செயல் கெட்டதா தெரியுதுன்னா அவன் மூளை செலவு செய்யப்படுது. குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், திருமணம் செஞ்சுக்கிங்கன்னு சொன்னால் நான் லைஃப்பில் செட்டில் ஆகிக்கிறேன், நான் கொஞ்சம் நல்லா என்னுடைய வாழ்க்கையெல்லாம் சரி பண்ணிக்கிறேன் என்று அவன் சொல்கிறான். இப்படி பண்ணுறதுனால நாம் மருத்துவ ஆய்வறிக்கையும் சேர்த்து பார்க்கணும். ஒரு காலத்துக்கு மேலே வயதை கடந்து திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமணத்தினுடைய நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற பாதிப்பில் குழந்தையின்மை ஒன்று போகுது. சல்லாசம் சொன்னாங்க, மனிஸ்ததாமின்குமுல் பா ஃபல்யதஜவ்வஸ் என்றார்கள். அதனால் இந்த பிரச்சனை இருக்குது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பாதைகளில் மிக முக்கியமானது கூடா நட்பு. நட்பு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னே தெரியல, வித்தியாசமான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், நட்பு இன்னைக்கு எப்படி இருக்குது? அவர்களை உயர்த்துவதாக இருக்கணும். கூடா நட்பு கேடா முடியும். இதே சேலத்திலே தீபாவளி நாளிலே தன் நண்பன் வெளியிலே செல்லும் பொழுது ஒருவன் பட்டாசை தூக்கி போட்டான்னு அவனை அழைச்சி அவன் அவனோட சண்டை போட போய் இறுதியாக அவனுடைய மரணமும் துர்மரணமானது. அதனால இதெல்லாம் விஷயங்கள் இருந்தாலும் கூட கடைசியாக ஒரு விஷயம் நான் பெற்றோர்களிடத்திலும் சமூக இடத்திலும் இதற்கு தீர்வை சொல்லுவேன். முதல்ல பிள்ளைங்கள்ட்ட பேசும்போது அவங்க சேட்டைங்க செய்வாங்க தான், அன்பாவும் பண்பாவும் பேசணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன பையனாக இருந்த சஹாபி ஒருவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தன் கையை வந்து அந்த இடத்துல இருக்கிற எல்லா பொருளையும் வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த சிறுவன்ட்ட நம்ம என்ன செஞ்சுருப்போம்? ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிடுவோம், ஏதாவது அடட்டிடுவோம். பள்ளிவாசலுக்கு வந்து ஏதாவது முன்பின் பண்ணால் திட்டி அவனை அனுப்பிடுறான். அதோடு அவன் பள்ளிவாசலுக்கு வரதில்லை. சல்லாசம் என்ன சொன்னாங்க? யா குலாம் சம்மில்லா, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி சாப்பிடு, உன்னுடைய வலது கையால் சாப்பிடு, நீ சாப்பிடுவதை உன் ஊரத்திலிருந்து ஆரம்பின்னாங்க. அதனால் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் தீய பழக்கங்களில் இது மாதிரிலாம் உண்டாக்கும் போது மொஹல்லா தோறும் கவுன்சிலிங் கொடுக்கணும். உலமாக்கள் அவர்களை அரவணைக்க வேண்டும், உலமாக்களோடு தொடர்பு ஏற்படுத்தணும். ஒரே ஒரு செய்தி, அப்படி நீங்கள் உலமாக்களோடு ஒன்றிணைத்தால் என்ன நடக்கும், இவர்கள் போக்கு எப்படி மாறும்? ஒரே ஒரு உதாரணம், ஜங்ஷனில் உள்ள சேவை குழு கிட்டத்தட்ட 2016 ஆரம்பித்தார்கள். எத்தனையோ சேவைகள் இருக்குது. ஒரே ஒரு சேவையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த போக்கை மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் ஆலிம்களிடத்திலே இளைஞர்களை கொடுக்கணும்.
அடுத்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதில் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த பகுதியில் ஒரு மவுத்து, அவர் மவுத்தானதே தெரில. அந்த உடல் அழுகி போய் அந்த உடல் மோசமான நிலையில் சேவை குழுவுக்கு ஃபோன் வருது. அங்கே போய் பார்க்குறாங்க, அவருடைய வயிறு எல்லாம் ஊதி போய் உடைந்து போய் 3 நாள் ஜனாசா எப்படி இருக்கும்? அன்பிற்கினியவர்களை, அவரை எடுத்து கஃனிட்டு அவருடைய உடம்பை குளிப்பாட்டி ஜனாசா செய்து ஜனாசாவை எல்லாம் முடித்து அவருக்கு அடக்கம் பண்ணாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது, இந்த சிந்தனை உள்ள இளைஞர்கள் ஒரு 15 இளைஞர்கள் அந்த சேவையில் இருக்கிறார்கள். அவங்க தான் இதை சரியாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் போக்கை சிந்தனையை மாற்ற வேண்டும் என்றால் உலமாக்களோடு ஒன்றிணைக்க வேண்டும். அடுத்த தலைமுறையை நல்ல தலைமுறையாக இன்டர்நெட்டோடு இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல வழியை காண்பிக்கக்கூடிய நல்ல முன்னோர்களையும் ஆலிம்களையும் நாம் உருவாக்கி அவர்களோடு இணைக்க வேண்டும். வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.